அவர்களை தொடர்ந்து சுன்னத்தை விடுகின்ற வாலிபம் என்ற தலைப்பின் கீழ் M.TAWFEEK AHAMED ATHAYI அவர்கள் பேசுகிறார்கள்.
ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் பில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு முன்னால் நபியின் சுன்னத்தை விட்டால் ஏற்படுகின்ற விளைவு என்கின்ற தலைப்பு கொடுக்கப்பட்டு நிற்க வைக்கப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தை சொன்னார்கள், எனக்கு பின்னால் யாரெல்லாம் வாழுகின்றார்களோ அவர்களெல்லாம் அதிகமான குழப்பங்களை, கருத்து வேறுபாடுகளை காண்பார்கள். அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கும் நபிகள் நாயகம் வழி சொல்லுகின்றார்கள். இறுதியை சொல்வார்கள், அதிலிருந்து நீங்கள் எல்லாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் சரிவர பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முன்னே ஒரு காலம் இருந்தது, பாய்மார்கள்னு சொன்னால் ஒரு சில நபர்கள் சொல்வார்கள், பாய்மார்கள் அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க தூய்மையானவங்க, ஒழுக்கமானவங்க, வாய் சுத்தம் எல்லாமே ஒழுக்கத்தோடு நடந்துக்கிடுவாங்க. அப்படியெல்லாம் சொன்ன ஒரு காலம் போய் இன்னொரு ஒரு காலம் பிறந்தது. எந்தெந்த வாய்களெல்லாம் அவ்வாறு சொன்னதோ அந்த வாய்களெல்லாம் இன்றைக்கு மாற்றமாக சொல்கிறது. பாய்மார்களா அவங்க நல்லவங்க கிடையாது, அவங்க வாய் சுத்தம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் என்ன, இதற்கெல்லாம் அடிப்படை விஷயம் என்னவென்று பார்த்தால் நபிகளாருடைய சுன்னத்தை விட்டு செல்லுகின்ற நம்முடைய வாலிப சமூகம் இன்றைக்கு இருக்கின்ற குடும்பங்களும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லி காட்டுவார்கள், மா நகல வாலிதம் மின் நகலில் அஃதலு மின் அதபில் ஹசன் என்று சொல்வார்கள். ஒரு தந்தை ஒழுக்கத்தை காட்டி ஒழுக்கத்தை விட ஒரு மிகச் சிறந்த அன்பளிப்பை ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்து விட முடியாது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஒரு பிள்ளைக்கு தன் பெற்றோர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த ஒரு அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட் என்னன்னு பார்த்தா நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய சுன்னத்தினுடைய அந்த அடித்தளத்தினுடைய ஆழத்தை நாம் எல்லாம் அறிய வேண்டும், அதனுடைய மகத்துவத்தை நாம் எல்லாம் புரிய வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இந்தவாறு சொல்லி காட்டுவார்கள், மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி ஃபலஹு அஜ்ரு மியத்து ஷஹீத் என்று சொல்வார்கள். இந்த குழப்பமான காலகட்டத்தில் என்னுடைய ஒரு சுன்னத்தை யார் பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு 100 ஷஹீதினுடைய அந்தஸ்து என்று சொல்வார்கள். ஒரு ஷஹீதினுடைய அந்தஸ்து எந்த அளவிற்கு என்று தெரியுமா? இமாம் பெருமக்கள் கிதாபுகளில் எழுதுகின்றார்கள், அல்லாஹ்வினுடைய பாதையில் வாளை எடுத்து போர் செய்கின்ற ஒரு போராளி, அவர் வெட்டுப்பட்டவருடைய இரத்தம் என்பது இந்த பூமியில் சொட்டுவதற்கு முன்னால் அவர் முன்பின் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அல்லாஹு அக்பர். அப்ப 100 ஷஹீதினுடைய அந்தஸ்துகளை நீங்கள் எல்லாம் யூகித்துக் கொள்ளுங்கள் அன்பார்ந்தவர்களே. அது மட்டும் சொல்லல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், என்னுடைய ஒரு சுன்னத்தை யார் உயிர்ப்பிக்கிறார்களோ, மறைந்து போன மலிந்து போன என்னுடைய ஒரு சுன்னத்தை யார் பின்பற்றுகிறாரோ அவருடைய நன்மை என்னவென்று தெரியுமா? அவர் செஞ்சார், அந்த சுன்னத்தை அவர் செஞ்சாரு, அவருக்கு அந்த நன்மை எழுதப்படும். இவரை பார்த்து மற்றொரு நபர் செய்வார் பார்த்தீங்களா, அவர் செய்ததற்கான நன்மையும் இவருக்கு சேர்த்து எழுதப்படும். ஆக மொத்தம் 2 கூலி. ஒரு வேலை செய்தோம், ஆனால் அதற்கு கொடுக்கக்கூடிய கூலி என்பது 2 என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய வாழ்வதனுடைய நோக்கம் என்னங்க? நம்ம துஆல கேட்போம், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உன்னுடைய தூதருடைய பொருத்தத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை கொடுத்துரு. கேட்போமா இல்லையா? அதற்கெல்லாம் என்ன வழி, என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் ஜல்லஷான ஹுதாலா குர்ஆனில் அதை சொல்லி காட்டுகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஉனி. நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை விரும்புபவர்கள் யாவரேனும் இருந்தால் ஃபத்தபிஉனி, என்னை பின்பற்ற சொல்லுங்கள் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்க சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷான ஹுதாலா சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு நாம் எத்தனை சுன்னத்துகளை நாம் எல்லாம் விடுகின்றோம்? எத்தனை எத்தனை சுன்னத்துகள் ஒரு அன்றாட நம்ம ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய எத்தனை சுன்னத்துகள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வார்த்தையை சொன்னார்கள், நம்மளெல்லாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு வார்த்தை சொன்னார்கள். எங்கு நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சுன்னத்தை விட்டு விட்டேன் என்று சொன்னால் நான் வழிகேட்டில் போய் சென்று விடுவேனோ என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படிப்பட்ட அபூபக்கர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக ஆழமாக தெரிந்த அபூபக்கர் சொன்ன வார்த்தை, நான் எங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை விட்டுவிட்டால் வழிகேட்டில் சென்று விடுவேனோ என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு நாம் எத்தனை சுன்னத்தை விட்டு கொண்டிருக்கிறோம்? அன்பிற்கினி அல்லாஹ்வுடைய நல்லடியார் சற்று சிந்தித்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் சொல்லி காமிச்சாங்க, இந்த இஸ்லாம் சமூகம் அழிவதற்கு ஒரு அடிப்படை ஒற்றை காரணம் என்னவென்று தெரியுமா? பெருமானார் சொல்லுகிறார்கள், அவ்வலு மன் தஹாபித்தீன் தர்க்கு சுன்னா. இந்த இஸ்லாம் அழிவதற்கு ஒற்றை காரணம் இந்த சுன்னத்தை விடுவது என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய வாலிப சமூகம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்க வேண்டிய நம்முடைய வாலிப சமூகம் நடிகர் நடிகையினுடைய அந்த அலங்காரத்திலும் அவர் நடிக்கின்ற அந்த ஒரு படத்தினுடைய அந்த வியப்பை வியந்து போய் அவர்களுடைய வழிமுறையை இன்றைக்கு இருக்கின்ற வாலிப சமூகம் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதில் நம்முடைய பிள்ளைகளும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். பார்க்குற அவன் ட்ரெஸ் பண்ற மாதிரி நம்ம அவன் ட்ரெஸ் பண்றான். அந்த நடிகை வந்து என்னெல்லாம் படும் அதெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் ஒரு கூட்டத்திற்கு ஒப்புமையாகிறாரோ அவன் செய்வதை போன்று இவனும் செய்கின்றான் என்று சொன்னால் இவனும் அந்த கூட்டத்தை சார்ந்தவன் தான், அந்த கூட்டத்திற்கு ஒப்பானவன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டும் சொல்லல, அடுத்த ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, இந்த உலகில் ஒருவன் யார் விரும்புகிறானோ அவனோடு நாளை மறுமையில் இருப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு உங்களுடைய பிள்ளை ஒரு நடிகர் நடிகை விரும்பினான் என்று சொன்னால் அவனுடைய அந்த நடிப்பிற்கு அந்த நடிப்பினுடைய வியந்து அவன் பின்னாடி சென்று விட்டான் என்று சொன்னால் அந்த நடிகர் நடிகை நாளைக்கு சுவனத்திலே, நாளைக்கு மறுமை நாளிலே அவன் எந்த இடத்தில் இருப்பானோ அந்த இடத்திலும் தான் உங்களுடைய பிள்ளைகள் இருப்பான். நபிகளார் சுன்னத்தை உங்களுடைய பிள்ளைகள் முஹப்பத்துடன் இஷ்கோடன் உங்களுடைய பிள்ளைகள் பின்பற்றினான் என்று சொன்னால் நாளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில மிக உயர்ந்த சுவனத்தில் இருப்பார்கள். அவர்களோடு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளும் இருப்பான். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை எல்லாம் நம்ம அனைவருக்கும் தருவானாக. அது மட்டும் சொல்லலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 விஷயத்தை சொல்கிறாங்க. ஒரு ஆறு விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த 6 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை அல்லாஹ்வும் சபித்திருக்கின்றான், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை ஒரு ஏளனமாக ஒரு பொடுபோக்காக எடுத்துக்கொள்வது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எத்தனை சுன்னத்து, மற்றவர்களை பார்த்து சலாம் சொல்வது கூட ஒரு காசு பணத்தை பார்த்து தானே சொல்றோம். ஒரு பெரிய ஹாஜியா இருந்தா சலாமு அலைக்குன்னு பெரிய சவுடால போடுறோம். அதே யாரோ காசு பணம் இல்லாத பார்த்தா நெஞ்சில கை வச்சு வேலையை முடிச்சிடும். இதுவா நபிகளாருடைய சுன்னத்தை நம்மளாம் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் நபிகளாருடைய சுன்னத்தை ஏளனமாக கேவலமாக நினைத்து அதை ஒதுக்கி செல்கின்றார்களோ பெருமானாருடைய ஷஃபாத்து கிடைக்காமல் போய்விடும். அன்பார்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பெருமானாருடைய ஷஃபாத்து நமக்கெல்லாம் கிடைக்காது. இதே பெருமானார் சொல்லுகின்றார்கள், என்னுடைய சுன்னத்தை யார் பின்பற்றி நடக்கவில்லையோ மாலம் எந்த ஷஃபாத்தி, என்னுடைய ஷஃபாத் அவருக்கு கிடைக்காது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஷஃபாத்து மட்டுமல்ல, சுவனமும் நமக்கு தடைபட்டு போகும், சுவனமும் தடைபட்டு போகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார்கள், என்னுடைய உம்மத்தில் இருப்பவர்கள் எல்லா நபர்களும் சுவனம் நுழைவார்கள், என்னை மறுத்தவர்களை தவிர என்று சொன்னார்கள். உடனே சஹாபா பெருமக்கள் எல்லாம் கேட்டார்கள், யார் சொல்லல மறுத்தவர்கள் என்றால் யார் என்று கேட்ட பொழுது பெருமானார் பதில் கூறுகின்றார்கள், என்னுடைய சுன்னத்தை மறுத்தவர்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் எத்தனை சுன்னத்துகளை நாம் எல்லாம் விட்டு திரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் நபிகளாருடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. ஆமீன் என்கின்ற நல்ல துஆக்களோடு உங்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.